காதலித்திருக்கிறோம், நேசித்திருக்கிறோம், தமிழை நாங்கள் கொச்சப்படுத்திருக்கிறோமா? ஆனா பொய் தமிழ் தேசியவாதிகள் வந்து தெலுங்கர்களை வந்தேறி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஒரு மாதத்துக்கு பிறகு கூட காணொலியிலே நம்மளுடைய தங்கை பதிவிட்டு விட்டார். என்ன, ஒரு ஐந்தாம் தமிழ் சங்கம் என்று ஒரு முழக்கத்திட்டு, நாயுடு விட்டு தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள் தவறான பெண்கள் என்று சொன்னார். வேற சமுதாயத்துடைய பெண்ணை சொல்ல முடியுமா? சொன்னால் விட்டுருவார்களா? அப்ப நாங்களாம் இளிச்சவாய கூட்டமா? அதற்கு எடுத்தேன் நான். காவல்துறையிலே போயிட்டு வழக்கு பதிவு செய்தேன். அதற்கான எல்லாரும் பர்மிஷன் ராமநாதபுரத்தில் வந்து தெலுங்கர்களே வெளியே போங்கள். இப்ப 14ஆம் தேதி 15ஆம் தேதி நடந்தது. அதற்கு பர்மிஷன் வழங்கக்கூடாது என்று நாங்கள் முழக்கமிட்டோம். சென்னையில் அமர்ந்து முழக்கமிட்டோம். அதை பர்மிஷன் ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணணும், போடக்கூடாது. ஆனால் நம்மளுடைய ஆயுதம் அன்று முன்னோர்கள் எடுத்தார்கள். அந்த ஆயுதத்தை திருப்பி எடுத்தால் வேற மாதிரி நடக்கும். ஆனா நம்மளுடைய ஆயுதம் பேப்பரும் பேனாவும் தான் அதிகமா இருக்கணும் வேண்டும் என்றால், தமிழ்நாட்டுல மொழி சிறுபான்மை அப்படின்னு இருக்கு. மொழி சிறுபான்மை என்னன்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்த மாதிரி உருது, இந்த மாதிரி பேசக்கூடிய மொழி சிறுபான்மை என்ற ஒரு ஆணையம் இருக்கிறது. இது யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? இந்த ஆணையத்துல, மொழி சிறுபான்மை ஆணையத்துல கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய், 300 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்காங்க. எதுக்கு ஒதுக்கி இருக்காங்க? நம்ம மொழி சிறுபான்மையினருக்கு தொழில் செய்வதற்கு, கடன் வாங்குவதற்கு கொடுத்திருக்காங்க. இதுக்கு யாருக்காவது தெரியுமா? ஒரு மாதம் காலம் முன்பு நான் போய் சென்னையில் வந்து மொழி சிறுபான்மை ஆணையரிடம் போய் நான் பார்க்கும் பொழுதெல்லாம், அவர் வந்து ஒரு ஆந்திராக்காரர். அந்த ஆணையர் பார்க்கும் போதெல்லாம் ஆணையர் அவர்கள் சொல்லிடுறேன், எங்கள் மொழி சிறுபான்மையினர் எங்களுடைய சாதி வந்து 67 உட்பிரிவு சாதி சிறுபான்மை மொழி பேசக்கூடிய இருக்கிறோம், நீங்களாம் எவ்வளவு லோன் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அப்படி எல்லாம் யாரும் வந்து கேட்கல அப்படின்னா, அப்படி இழுத்து மூடுங்க, ஆபீஸ் எதுக்கு கொடுங்க, எதுக்கு வச்சிருக்கீங்க, இழுத்து மூடுங்க அப்படின்னு. நீ மூடலாம் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இல்லைன்னா எங்களுக்கான கொடுத்த மத்திய அரசாங்கம் எங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அது எங்களுக்கு வழங்கணும். வழங்கவில்லை என்னால எதுக்கு மொழி சிறுபான்மை? இதெல்லாம் இத மாதிரி நிறைய ஆணையங்கள் இருக்குது. இதெல்லாம் கேட்டால் மட்டும் பத்தாது, தட்டணும். அதற்கான முயற்சிகள் தெலுங்கர் முன்னேற்ற கழகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சிறுபான்மை மொழி பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஒருத்தன் பொய் பேசுறவன் சொல்றான், தெலுங்கு பேசக்கூடாதுன்றான். 1963லே ஒரு சட்டம் இருந்தது. தமிழ்நாட்டில் இரண்டாவது ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் ஒரு சட்டம் இருந்தது. இதுவரைக்கும் யாராவது ஆட்சி மொழி ஆக்கியிருக்காங்களா?
நான் சிறு வயது குழந்தையில இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் பொழுது எந்த மொழி பேச தமிழ், அந்த டிசியில் என்ன இருக்கும், தமிழ் தான் போட்டிருக்கும், தமிழ் தான் போட்டிருக்கும். இது வரைக்கும் தெலுங்குன்னு போட்டிருக்கோமா? நம்ம மன்னர்கள் ஆட்சி பரம்பரையில கூட எத்தனையோ ஆலயத்துல கல்வெட்டுல கூட தமிழ் தான் வந்திருக்கணும் ஒழிய தெலுங்கை வந்து வச்சதில்லை. அப்படியெல்லாம் தமிழை நேசித்திருக்கிறோம். ஆனா இந்த தமிழ்நாட்டில் பொய் தமிழ் தேசியவாதிகள் வந்து நம்மளை வந்தேறி என்றான், ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்றான். நம்மளுக்கான இடஒதுக்கீடு இருக்கு. ஏதோ ஒரு சமூகம் மட்டும் 10% இடஒதுக்கீடு கேட்குது. அன்புமணி ராமதாசுடைய சமுதாயத்திற்காக உழைக்கிறாரு, அவருக்கு 10.5% இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறாரு. ஏன் நம்ம இல்லையா? தமிழ்நாடு முழுவதும் நம்மளுடைய சமூகம் தெலுங்கு சமூகம் இருக்கிறது. 234 தொகுதியிலும் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய ஓட்டு மட்டும் உங்களுக்கு தேவைப்படுகிறது, எங்களுக்கான தேவைகள் நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை. யார் செஞ்சிருக்கீங்க? நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அவங்க அவங்க அந்தந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. நம்ம தெலுங்கு சமுதாயத்திற்கான ஒரு தலைவனாக இருக்கணும், அவனுக்காக ஒரு சட்டமன்றம் செல்லணும், அவனுக்கான சட்டமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யணும். இந்த மாதிரி சமுதாயம் பின்தங்கி இருக்குதுன்னா பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்க. நான் நிறைய கிராமங்கள் தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்துல போயிருக்கேன், உங்க ஊர் பக்கத்துல. இப்ப கூட மாடு மேய்க்கு சீமான்.